உலகின் 18வது மிகப்பெரிய நாடான மங்கோலியா உலகில் மக்கள் அடர்த்தி மிக குறைவான நாடுகளில் ஒன்று. குதிரைகளை வளர்க்காத மக்களை இந்த நாட்டுல பார்க்கவே முடியாது. இந்நாட்டின் மக்கள் தொகைக்கு சமமா குதிரைகளும் இருக்குன்னு சொல்லலாம். குதிரைகளுக்கு அடுத்தபடியாக பனிச்சிறுத்தை மற்றும் இரட்டை திமில் ஒட்டகங்களின் வாழ்விடமாக இருக்கு மங்கோலியா. உலகின் மிகப்பெரிய பாலைவனங்களில் ஒன்றான கோபி பாலைவனத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொண்ட நாடு மங்கோலியா. உலகின் ஒரு நாட்டின் மிக குளிரான தலைநகரம் மங்கோலியா நாட்டின் உலான் பத்தர் என்கிற நகரம் தான். குளிர்காலத்துல கூட ஐஸ்கிரீமை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க மங்கோலியர்கள். மங்கோலியர்கள் என்றால் துணிச்சலானவர்கள் என்று பொருள். இந்நாட்டின் ஆட்சி மொழி மங்கோலியன். அதிக மக்கள் பின்பற்றும் மதம் புத்த மதம். பிரபலமான விளையாட்டுகள் குதிரை பந்தயம், வில்வித்தை மற்றும் மல்யுத்தம். இந்நாட்டின் பணம் மங்கோலியன் டக்ரிக் என்று அழைக்கப்படுது. இந்நாட்டில் கோதுமை, பார்லி, உருளைக்கிழங்கு ஆகியவற்றை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறாங்க. மங்கோலிய பேரரசை உருவாக்கிய செங்கிஸ்கான் அவர்கள் மங்கோலிய நாட்டின் தேச தந்தை என அழைக்கப்படுகின்றார். செங்கிஸ்கான் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக குதிரையின் மீது அவர் அமர்ந்திருக்கிற மாதிரியான சிலை இந்நாட்டின் தலைநகரமான உலான் பத்தர் நகரத்துக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கு.